அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் 1791வது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுதும் பாதுகாத்து அற்புதமாக 2வது மாதம் 22ஆம் தேதி சனிக்கிழமையை காணும்படி கிருபை பாராட்டினதுக்காய் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த காலை மன்னா நிகழ்ச்சியை பார்க்கிற உங்க எல்லாத்தையும் தேவன் இந்த நாளில ஆசீர்வதிப்பாராக. எந்த சூழ்நிலையில இருந்தாலும் சரி, கர்த்தர் உங்களை விடுதலை செய்வாராக. எதிர்பார்த்து கொண்டிருக்கிற ஆசீர்வாதங்கள், நன்மைகள், விடுதலை கடந்து வருவதாக என்று சொல்லி வாழ்த்துகிறேன், ஜெபிக்கிறேன். இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், ஆன்லைன் சூதாட்டத்துல அடிமைப்பட்டிருக்கிற அநேக மக்கள் உண்டு. அதிலும் வாலிபர்கள் உண்டு. தங்கள் பணங்களை இழந்து, வேலையை இழந்து, நல்லோரை பகைத்து, பெற்றோரை பகைத்து தன்னுடைய வாழ்நாளை வீணாக்கி கொண்டிருக்கிற அநேக மக்களும் வாலிபர்களும் மனம் திரும்பும்படியாய் ஜெபிப்போம். தேவன் வாலிபர்களையும் மற்றவர்களையும் ரட்சிப்பாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் 2 பேதுரு 2ஆம் அதிகாரம் 9வது வசனம். கர்த்தர் தேவ பக்தி உள்ளவர்களை சோதனையினின்று ரட்சிக்கவும் அக்கிரமக்காரரை ஆக்கினைக்குள்ளாக நியாய தீர்ப்பு நாளுக்கு வைக்கவும் அறிந்திருக்கிறார். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இங்கே தேவ பக்தி உள்ளவர்களை சோதனையிலிருந்து ரட்சிக்கிறார். ஆனால் அக்கிரமம் செய்து கொண்டிருக்கிறவர்களை நியாய தீர்ப்பு நாளுக்காக வைத்திருக்கிறார். சில நேரங்கள்ல சிலர் சொல்லுவாங்க பாத்தீங்களா, நாங்கெல்லாம் நல்லவங்களா இருக்கோம், ஆனா எங்களுக்கு அடி மேல அடி விழுது, சில பிரச்சனைகள் வருது, ஆனா இவன்லாம் எவ்வளவோ பாவம் செய்யறான், ஆனா இவனுக்கு அடியே விழ மாட்டேங்குதுன்னா அவனை கர்த்தர் நியாய தீர்ப்பு நாளுக்காக வைத்திருக்கிறார். நிச்சயம் அவனுக்கு நியாய தீர்ப்பு உண்டு. வேதத்துல தேவ பக்தி உள்ளவர்களை சோதனை நின்று கர்த்தர் ரட்சிக்கிறாராம். வேதத்துல சோதோம் கொமோரா பட்டணத்தை பற்றி வாசிக்கிறோம். அங்கே லோத்துவை பற்றி வாசிக்கும் போது லோத்து ஒரு நீதிமானா இருந்தான். லோத்துவை சுற்றிலும் சோதோம் கொமோரா பட்டணங்களில அநேக தேவனுக்கு பிடிக்காத பாவங்களும் கிரியைகளும் நடைபெற்றது. அநேகர் அவபக்தியாய் நடந்தார்கள், துன்மார்க்கத்தனமாய் நடத்தினார்கள். அந்த பட்டணத்துடைய பாவம் தேவனுடைய சந்நிதியில் எட்டின போதுதான் தேவன் இந்த பட்டணத்தை அழிக்க திட்டம் விடுகிறார். ஆனால் இந்த பட்டணத்தில் இருந்த லோத்துவை தேவன் காப்பாற்ற தன்னுடைய தூதர்களை அங்கே அனுப்புகிறார். அந்த மனிதர்களை அனுப்பும் போது அந்த லோத்து தாமதித்துக் கொண்டிருந்த பொழுது கர்த்தரே அவர்களை லோத்துவை ஆண்டவர் வெளியே கொண்டு வந்தார். ஆண்டவர் சோவார் என்ற பட்டணத்துக்கு கொண்டு போனார். என்னால ஒண்ணும் செய்ய முடியாத, அவ்வளவு தூரம் போக முடியாத இருக்கும்போது அருகில் உள்ள பட்டணத்துக்கு சென்ற பொழுது லோத்துவால் அந்த சோவார் பட்டணமும் காக்கப்பட்டது. ஆனால் லோத்து குடியிருந்த சோதோம் கொமோரா பட்டணம் தீக்கு இரைக்கானது, அக்னிக்கு இரையாகினது. எல்லாரும் துன்மார்க்கமா இருந்தபடியால் அந்த பட்டணம் அழிந்து போனது. நம்முடைய வாழ்க்கையிலும் கூட சரி, நம்மை சுற்றி ஏராளமான தவறு செய்யறவங்க இருப்பாங்க, பாவம் செய்யறவங்க இருப்பாங்க. அவங்க மத்தியில நம்ம குடியிருக்கிறோம். ஆனா நீங்களும் நானும் பரிசுத்தமாக வாழ வேண்டும். தேவனுக்கு பயந்து ஜீவிக்கும் போது நம் மாத்திரமல்ல, நம்ம குடும்பம் காக்கப்படுகிறது. நாம் இருக்கிற அந்த பிழைக்க போகிற பட்டணமும் பாதுகாக்கப்படுகிறது. ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். அநியாயம், அக்கிரமம் இந்த பொல்லாத உலகத்தில் நடக்கிறது. எங்கே பார்த்தாலும் பாவங்கள், மக்கள் தண்ணீரை போல பருகி கொண்டிருக்கின்றனர். அவங்க செய்யறதா ரைட் என்று சொல்லி அநேகர் இருக்கின்றனர். ஆனால் நீதிமானை போல, தேவ பக்தி உள்ளவர்களைப் போல இந்த பட்டணத்துக்காக நாம் கண்ணீர் விட்டு அழ வேண்டும். ஆண்டவரே, நாங்கள் குடியிருக்கிற பட்டணம், கிராமங்கள், எங்களை சுற்றி இருக்கிற மக்கள் எல்லாம் இப்படி பாவத்துல செய்கிறார்களே, இவர்களை மனம் திருப்புங்க என்று சொல்லி நீங்களும் நானும் ஆண்டுடைய திறப்பிலே நிற்க வேண்டும். இந்த லோத்து நாள்தோறும் வாதிக்கப்படுகிறான். லோத்து அந்த பட்டணத்தை நினைத்து நினைத்து ஜெபிக்கிறார், கதறுகிறார். நம்முடைய வாழ்க்கையில ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய பட்டணத்துக்காக, நம்முடைய குடும்பத்துக்காக, நம்ம சுற்றி இருக்கிற மக்களுக்காக தினசரி தேவ சமூகத்தில் நிற்க வேண்டும். இந்த சம்பவம் எதற்கு குறிப்பிடப்பட்டிருக்கிறது சொன்னால், இப்படிப்பட்ட உலகத்தில வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், அவர்களை மீட்டுக் கொள்வதற்காக நீங்களும் நானும் ஒரு லோத்துவை போல தேவ சமூகத்தில் கதற வேண்டும். எனவே இந்த நாளில தேவ சமூகத்துல அர்ப்பணிங்க. ஆனால் ஒரு நாளும் கூட அந்த பாவங்கள், மற்றவங்க செய்கிற பாவங்கள் நம்மை கொண்டு போய்விடக்கூடாது. அந்த பாவங்கள் நம்மை தீட்டுப்படுத்திடக்கூடாது. இன்னைக்கு நாம் வைத்திருக்கிற மொபைல் போனால நாம் கரைபடக்கூடாது. செய்திகளை பார்க்கிறோம், நல்லதுதான். ஆனா செய்திக்கு பின்பதாக இன்னொரு செய்தி வருகிறது, அதை பார்க்க கூடாது. எனவே இந்த சோதோம் கொமோராவை போல அந்த பட்டணத்தில் நடந்த பாவத்தில அநேக மக்கள் தீக்கரை காக்கப்பட்டது போல நீங்களும் நானும் அப்படி ஆளாகாதபடி தேவ சமூகத்தில் சோதோம் கொமோரா பட்டணத்தில் இருந்த மக்கள் தீக்கிரைக்கானது போல நம்மை சுற்றில் இருக்கிற மக்கள் அநேகர் இந்த மாதிரி பாவத்துல ஈடுபட்டாலும் நாம் அவர்களை காப்பாற்றக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறோம். அவர்களை மீட்டு கொண்டு வருவதற்காக நீங்களும் நானும் தேவனுடைய சமூகத்தில் பரிந்து பேசுவோம். குறிப்பாக வாலிபர்களே, உங்களை சுற்றி அநேக வாலிபர்கள் இப்படிப்பட்ட பாவத்தை செய்து கொண்டிருந்தால் சரி, நீங்கள் லோத்துவை போல காணப்படுவீர்கள் சொன்னால் நிச்சயம் காப்பாற்றப்படுவீர்கள். உங்களை தேவன் ஆசீர்வதிப்பார். சோதனையிலிருந்து கர்த்தர் உங்களை ரட்சிப்பாராக.
கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த வேளைக்காக ஜெபிக்கிறேன். ஒரு நீதிமான் லோத்துவின் மூலமாய் ஆண்டவர் ஸ்தோத்திரம், குடும்பம் காக்கப்பட்டது, அவன் போன பட்டணம் காக்கப்பட்டது. ஆனால் அவன் இருந்த பட்டணத்திலோ அக்கினி அழிவு வந்தது என்று சொல்லி பார்க்கிறோம். ஆண்டவரே, நாங்கள் குடியிருக்கிற பகுதியிலும் கர்த்தர் இந்த மக்களை காப்பாற்றுவீராக. மனம் திரும்பாத மக்கள் மனம் திரும்புவார்களாக. ஆண்டவரே, உம்முடைய அன்பை அறிந்து கொள்வார்களாக என்று ஜெபிக்கிறேன். வரப்போகிற அழிவிலிருந்து ஜனங்கள் பாதுகாக்கப்பட இன்றைக்கு ஜனங்கள் மனம் திரும்பட்டும் என்று ஜெபிக்கிறேன் அப்பா. தொடர்ந்து உம்முடைய பாதையில நடக்க கிருபை பாராட்டுங்க. பிறந்த நாள், திருமண நாளை நினைவு கூறுகிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. நீர் பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் வற்றாத நீரூற்றை போலவும் இருப்பார்களாக என்று சொல்லி ஜெபிக்கிறேன். நாளை நடைபெறுகின்ற ஆராதனைக்காக ஜெபிக்கிறேன். எல்லா பரிசுத்தவான்களையும் கர்த்தர் பயன்படுத்துங்க. எல்லா விசுவாசிகளும் தங்களுடைய சபைக்கு சரியான நேரத்துக்கு சென்று தேவனுடைய வார்த்தை கேட்டு மகிழ்வுடனே கர்த்தரை ஆராதித்து வருவதற்கு கர்த்தர் கிருபை பாராட்டுங்க. இந்த நாள் முழுவதும் உங்க கிருபை எங்களோடு கூட இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் சித்தமானால் மீண்டும் நாளை சண்டே ஷார்ட் மெசேஜின் வழியாய் சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அநேகரை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.